வணக்கம், சாவித்ரி சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம நாட்டு milagu rasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. மிளகை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறேங்க. மிளகோட தாயம் பார்த்தா முன்ன தமிழ்நாட்டு மன்னர் ஆண்ட சேர நாடு இப்போதைய கேரளா, அந்த மிளகனுடைய தாய்நாடு. அது போக நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, 10 மிளகு இருந்தா பகைவன் வீட்லயும் கூட நம்ம போய் சாப்பிடலாம். ஏன்னா உணவுல தேவையில்லாத நஞ்சு இருந்தாலும் அந்த மிளகு வந்து எடுத்துக்கும், அந்த அளவுக்கு மிளகுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக இப்ப லேட்டஸ்டா நம்ம விஜய் சார் அவர் சொல்லியிருக்கிறார் படத்துல, மெர்சல் படத்துல சொல்லியிருக்கிறாரு, உலகத்திலே பெஸ்ட் எங்க மெடிசன்னு பார்த்தா எங்க அம்மா வைக்கிற milagu rasam தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு milagu rasam அவ்வளவு மருத்துவத்தன்மை கொண்டதுங்க. நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் எடுத்து வச்சிருக்க சொல்றேன் பாருங்க. மிளகு 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் ஜீரகம். milagu rasam செய்யறதுனால மிளகு அதிகமாக எடுத்திருக்கோம், ஜீரகம் கம்மியாக எடுத்திருக்கோம். பூண்டு ஒரு 4 பல் தட்டி வச்சிருக்கேங்க. அதே மாதிரி தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி தழை, பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், வரமிளகா 1, கருவேப்பிலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, தாளிக்க நல்லெண்ணெய் 1.5 டீஸ்பூன், தக்காளி பழம் 2 பழுத்ததை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சிருக்கேங்க. இதுல இதான் தேவையான பொருட்கள். மிளகையும் ஜீரகத்தையும் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாங்க. அப்படி இல்லாதவங்க பாருங்க, நம்ம மிக்சிக்கு பதிலாக இந்த மாதிரி மிளகு ஜீரகம் தட்டுறக்கும் வச்சிருப்போம். இதுலயும் அரைச்சிக்கலாம், நீங்க இதுலயும் அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ மிளகையும் ஜீரகத்தையும் பொடி பண்ணிக்கலாம். இப்போ மிளகு ஜீரகம் பொடி பண்ணியாச்சு, நம்ம பிளேட்ல மாத்திக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ரசத்துக்கு நம்ம 1.5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துருக்கோங்க. தக்காளி பழத்தை நல்லா நம்ம மசிச்சுக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியே எடுத்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா நல்லா மசிஞ்சு கொடுக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க, நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூட நம்ம ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகு போடுறதுனால உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைப்படாது. அது போக கொஞ்சம் இது கூட பெருங்காயம், மிதமான தீயில வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள், தட்டி வச்சிருக்கிற பூண்டு, இதெல்லாம் நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஜீரக மிளகு தட்டி வச்சிருக்கிறதையும் போட்டுக்கலாங்க.
மிதமான தீச்சூடு வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமு. இப்போ நம்ம தக்காளி மசிச்சு வச்சிருக்கிற தக்காளியை நம்ம இது கூட ஊற்றிக்கிடலாம். அது போக புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கரைச்சி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு நுர கட்டி வந்த உடனே நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சோன்னா மல்லித்தலை தூவி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு நுர கட்டி வரும்போது இறக்கிடலாங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான milagu rasam ரெடி ஆயிரும். இந்த மிளகு ரசத்தை நீங்க சளி பிடிச்சிருக்கும் போதோ, வயிறு உப்புசமா இருக்கும் போது, அது போக நம்மளுக்கு ஃபீவருங்கும் போது லெகுவா இந்த ஜீரணமாகிற தன்மையில் உள்ள சாப்பாட்டுக்கு சூடான சாதத்துல இந்த milagu rasam ஊற்றி சாப்பிட்டா நம்மளுக்கு மருத்துவத்தன்மையில நம்மளுக்கு சளி கரெக்ட் ஆயிரும், உப்புசம் கரெக்ட் ஆயிரும். ஃபீவருக்கு கொஞ்சம் லெகுவான உணவா சாப்பிட்ட மாதிரி நமக்கு ஃபீவர் சுடுதண்ணி கொதிக்கிற சுடுதண்ணியில் மிளகு பவுடர் போட்டு குடிச்சாலே ஃபீவர் சரியாயிருவாங்க. அந்த அளவுக்குங்க இந்த milagu rasam சூப்பரான மருத்துவ மெடிசனோட உள்ளதுங்க. ரசத்தை நம்ம அதிகமா கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டா rasam கடுத்துரு. அதனால நுரக்கட்டி அங்கங்க ஒரு கொதி லைட்டா கொதி வரப்ப நம்ம இறக்கி வச்சு கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்ப பாருங்க, நுரக்கட்டி அங்கங்க லேசா கொதிக்க ஆரம்பிக்குது. லைட்டா கொதி வந்தோன்னு டக்குன்னு இறக்கிட்டுலாம். இப்ப கொதி வந்துருச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆனால் உங்களுக்கு சூடா இருக்கும், அதனால நுர கட்டி வந்த உடனே நம்ம இறக்கி வச்சு இந்த மாதிரி தாங்க கொதிச்சுட்டு இருக்கும். இதுல நான் இப்ப கொத்தமல்லி தழை தூவி போட்டாச்சு. இப்ப நம்மளுக்கு சுவையான மருத்துவ குணம் கொண்ட naatu rasam, நாட்டு milagu rasam நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த நாட்டு மிளகு ரசத்தை நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.